ஸ்டாலின் சார், இந்த வருஷம் மட்டும்தான் கோடைக்காலம் வருதா? தரமா கேள்வி கேட்ட தவெக தலைவர் விஜய். புதிதாக கோடைக்கால சிறப்பு தொகை ரூபாய் இரண்டாயிரம் என திடீரென அறிவித்தது எப்படி? இந்த ஆண்டு மட்டும்தான் கோடைக்காலம் வருகிறதா என்ன? வழக்கமாக மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வரவு வைக்கப்படும் magalir urimai thogai பதிமூன்றாம் தேதி வரவு வைக்கப்பட்டு அறிவிக்கப்படுவது ஏன்? இத்தனைக்கும் காரணம் வீதிக்கு வீதி மட்டுமில்லாமல் வீட்டுக்கு வீடு ஒலிக்கும் விசில் சத்தம் தான். குறிப்பாக ஒட்டுமொத்த மகளிரின் விசில் சின்னத்திற்கான பேராதரவு அலையை கண்டு உண்டான அச்சம் மட்டுமே இதற்கு காரணம். இப்போது கூட பாருங்கள், ஒன்று மட்டும் உறுதியாக தெளிவாகிறது. நாம் மட்டுமே இவர்களுக்கு அச்சமூட்ட செய்யும் ஆக பெரும் வெற்றிக்கான மக்கள் சக்தி. அது மட்டுமா, இவர்களை வலிய நல்லது செய்ய வைக்கும் வலிமையான அரசியல் பெருவிசையும் நாம் தான். அது மட்டுமா, திமுக தனக்கு போட்டியாக கருதுவதும் தன்னை வெல்ல போகும் ஒரே மக்கள் சக்தி என கருதுவதும் தவெகவை தான் என்பதை இந்த அறிவிப்பின் மூலம் தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்துள்ளார். எனவே என் அருமை தாய்மார்களே, அக்கா தங்கைகளே, உங்கள் மகன், உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி விஜயின் அரசியல் வருகையின் தாக்கத்தால் கிடைத்த இந்த உரிமை தொகையை சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளுங்கள். நம் ஆட்சி மலர்ந்ததும் அரசியல் ஆதாயத்திற்காக சுயநலமாக செயல்படும் இவர்களைப் போலன்றி உண்மையான அக்கறையுடன் நம் மக்களுக்கு அனைத்து வகைகளிலும் அனைத்து வழிகளிலும் நல்லது மட்டுமே செய்வோம், அது உறுதி. திமுக அரசுக்கு தேர்தல் தோல்விக்கான திகில் ஊட்டும் அளவிற்கு விசில் ஊதும் தமிழ்நாட்டு மகளிருக்கு என் மனமார்ந்த நன்றி. இப்படி தவெக தலைவர் விஜய் அறிக்கை கொடுத்து திமுக ஸ்டாலினுக்கு திகிலை ஏற்படுத்திருக்காருனே சொல்லலாம்.